வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் எப்படி நம்ம ஒரு சுவையான சாம்பார் மிளகாத்தூள் செய்து தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ரெடிமேடாக ஆச்சி மிளகாத்தூள் வாங்குறதோட நம்ம வீட்டில் இது மாதிரி செஞ்சிங்கனாலே நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா ஆண்டு வரும். ஸோ இப்போ நம்ம சாம்பார் மிளகாத்தூள் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ தனியா தான் அதுக்கு முக்கியமானது. ஸோ தனியா பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கி வச்சுருக்கோம். ஸோ நல்லா வாங்கி இது ஃபஸ்ட்டு நல்லா காய வைக்கணும். அதனால் ஒரு பெரிய தாம்பார் தட்டில் நம்ம இது மாதிரி கொட்டி வச்சுருக்கோம். ஸோ தனியா 1 கிலோ, மிளகு வந்து 100, ஜீரகம் 100, வெந்தயம் 100, சுக்கு 100 எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். நம்ம இதை கூட சேர்த்து அரைக்கும்போது நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக கருவேப்பிலை வாங்கி காய வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ தனியா 1 கிலோ வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், வெந்தயம், சுக்கு 100, காஞ்ச கருவேப்பிலை. அப்புறம் முக்கியமான டிஷ்ஷு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து தனியாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா இது ஒரு 2 நாள் நல்லா நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஸோ இந்த மிளகாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதனால் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சிங்கன்னா அதை நம்ம அந்த மிளகா எடுத்து பார்க்கும்போது நல்லா கையால் இது பண்ணிங்கனாலே நல்லா உடையணும். அது மாதிரி நல்லா வெயிலில் ஒரு 2 நாள் வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை பருப்பு ஒரு 200 சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம சேர்க்கும்போது நல்லா நம்ம சாம்பாரில் சேர்க்கும்போது நல்லா குழ குழ தன்மை வரும். அதனால் இதையும் நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா 2 நாள் வெயிலில் நம்ம காய வச்சுட்டு மிஷினில் போயிட்டு நம்ம அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சுவையான சாம்பார் மிளகாத்தூள் ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது நம்ம 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அளவு இதுதான். 1 கிலோ தனியாவுக்கு அரை கிலோ காஞ்ச மிளகா, 100 மிளகு, 100 ஜீரகம், 100 வெந்தயம், 100 சுக்கு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா எடுத்து வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு 200 நண்பர்களே. ஸோ இது பார்த்திங்கன்னா இது நல்லா நம்ம வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா 2 நாள் நம்ம நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கி தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச மிளகா, தனியா, அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், சுக்கு, அப்புறம் மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா நம்ம 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். அது கூடவே இதாக கூட பார்த்திங்கன்னா பச்சரிசி, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நல்லா கையால் இது பண்ணி போட்டிருக்கோம் நல்லா சின்ன சின்னதாக. ஸோ இதுவும் இதாக கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா நம்ம இந்த ஆச்சி மிளகாத்தூள்லாம் அது மாதிரி தான் சேர்ப்பாங்க. ஸோ அதையும் நம்ம இன்றைக்கி இதாக கூட அரைக்கும் போது அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா 2 நாள் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மிளகாய் எல்லாமே நல்லா காஞ்சி இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நல்லா 2 நாள் காஞ்ச உடனே இப்போ எடுத்து அதை நொறுக்குனா அது மாதிரி நல்லா சத்தம் வரணும். பார்த்திங்கன்னா நல்லா நொறுக்கும் போதே நல்லா பொடி பொடியாக வருது பாருங்கள். இந்த லெவலுக்கு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போகலாம். பக்கெட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து நல்லா காய வச்சு ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். ஸோ நல்லா சாம்பார் மிளகாய் தூள் செய்கிறதுக்கான பொருட்கள் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா காய வச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ போய் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்ம போயிட்டு கடையில் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு மிளகாத்தூள். இது பார்த்திங்கன்னா அங்கேயே கொஞ்சம் காய வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து நம்ம வீட்டில் நல்லா பெரிய ஒரு தாம்பால் தட்டு இல்லை நல்லா ஒரு பெரிய கவர் போட்டு நல்லா இதை காய வைக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு 6 மாதத்துக்கு நல்லா நம்மளுக்கு சாம்பார் மிளகாத்தூள் நல்லாவே வரும். நம்ம ஆச்சி மிளகாத்தூள் அப்படி நம்ம ரெடிமேடாக கடையை வாங்கி செய்கிறதோட இது மாதிரி நம்ம செஞ்சு பார்த்திங்கன்னா நல்லாவும் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். நல்லா ஒரு 6 மாதமும் நல்லா வரும். இது மாதிரி நல்லா மணமாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காய வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இது நீங்கள் நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டு நல்லா ஒரு பக்கெட்டில் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு டப்பாவில் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ யாரெல்லாம் வீட்டையே சாம்பார் மிளகாத்தூள் ரெடி பண்ணுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் ரெடிமேட் தான் வாங்குவோம் ஆச்சி மிளகாத்தூள் அது மாதிரின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ நீங்கள் எல்லா வித சாம்பாருக்கும் இதை நம்ம இந்த மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.